இது ஒரு 1998 காலகட்டத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். சென்னை மற்றும் ஆந்திர மாநிலங்களில் இருக்கும் இரு குடும்பங்களுக்கு இடையே நடந்த கதைதான் இது. பகுதி 1. ஆந்திர மாநிலத்தில் ராயல் சிம்மா என்ற ஊரில் நம்ம சேதுபதி ஐயா குடும்பம் மிக பெரிய குடும்பம். அவரது மகன் ராஜபாண்டி மற்றும் அவரது மனைவி ரேவதி மற்றும் சொந்தம் பந்தம் என்று பெரிய குடும்பமாக இருக்கும். இவர்களுக்கு ஒரே வேளை பசி என்று கேட்டு வருபவர்களுக்கு சாப்பாடு போட்டு உபசரிப்பார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் மாலை எப்படி சூரியன் மறைவது மனநிறைவாக இருக்குமோ, அதேபோல் இந்த சேதுபதி ஐயா குடும்பம் சந்தோஷம் கடந்தது. ஒரு நாள் காலை திடீரென்று ரேவதி பிரசவ வலி வர நேர்ந்தது. அன்று ரேவதிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அதை ராஜபாண்டி தூக்கி தழுவி கொண்டான். சூரிய ஒளியும் குழந்தையை தழுவியது. ராஜபாண்டி மகன் தேவா என்று பெயர் சூட்டப்பட்டது. தேவா அவனுடைய தாத்தாவுடன் அவனுடைய குழந்தை நாட்களை கடந்தன. ஒரு நாள் ராஜபாண்டியின் மகன் தேவா சாலையோரம் ஒரு வயசான பாட்டியை பார்த்தான். தேவா பாட்டியிடம் போய் நலம் விசாரித்தான். அங்கு இருக்க நாய்களிடம் தழுவி விளையாடி கொண்டான். சில வருடம் கழித்து தேவா பிறந்த நாள் வந்தது. அவனுக்கு வயசு 10. தன் பிறந்த நாளை ஏழை மக்களிடம் சேர்ந்து கொண்டாட நினைத்தான். இதை ராஜபாண்டியிடம் சொல்லவே ராஜபாண்டியும் சம்மதித்தான். பிறந்த நாளும் ஏழை மக்களுடன் கொண்டாடப்பட்டது. சந்தோஷமா போயிட்டிருந்த சேதுபதி ஐயா குடும்பம் ஒரு நாள் அவர்களுக்கு தெரிய வந்தது என்னவென்றால், நம்மள அழிக்க அரசியல் குடும்பம் ஒன்று திட்டம் திட்டுகிறது. ஏனென்றால் நாம் நல்லது செய்கிறோம், அவர்களுக்கு பிடிக்கவில்லை. நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஒரு நாள் ராத்திரி சேதுபதி ஐயா குடும்பம் மற்றும் அனைவரும் வீட்டில் உறங்கியபடி இருந்தார்கள். சட்டென்று வீட்டில் ஒரு சில மனிதர்கள் சேதுபதி குடும்பத்தை அழிக்க நினைத்தார்கள். ராஜபாண்டி யோசித்து தன் மகனையாவது காப்பாற்ற நினைத்தான். அதே நேரம் வீட்டை சுற்றி வளைத்தார்கள். ராஜபாண்டி சென்னையில் இருக்கும் அவனுடைய நண்பனுக்கு கால் செய்து, நண்பா உடனே நீ கிளம்பி ராயல் சிம்மா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து என்னுடைய குழந்தைய கூப்பிட்டு போ என்று சொன்னான். என் எதற்கு கேட்காமல் சரி ராஜா நான் வருகிறேன் என்று சொன்னால் சென்னையில் இருக்கும் வீரா பஸ் ஸ்டாண்ட் வந்ததும் ஒளிந்து கொண்டிருந்த ராஜபாண்டி தனது மகனை அவனுடன் அனுப்பி வைத்தான். அதன் பிறகு வீரா சென்னை வந்து சேர்ந்தான். அங்கு வீரா மனைவி சித்ரா இருந்தால் தேவாவை அரவணைத்தாள். தன் பிள்ளை போல பார்த்தார்கள். ஏனென்றால் சித்ராக்கும் வீராக்கும் குழந்தை இல்லை. ஒரு 7 வருட காலமாக ஏறாத கோவில் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை. ஆகையால் குழந்தை வளர்க்க ஆசைப்பட்டார்கள். பின்பு சித்ரா வீராவும் தேவாவை தன் குழந்தையாக வளர்த்து வந்தார்கள். தேவா படிப்பு மற்றும் வாழ்க்கை பாடத்தையும் கற்றுக் கொடுத்தார்கள்.
தேவா பள்ளிக்கூடத்தில் ஸ்போர்ட்ஸ் டே வந்தது. அதில் நன்றாக ஓடி விளையாடி சித்ரா வீராவுக்கும் நல்ல பெயரை எடுத்துக் கொடுத்தான். தேவாவுக்கு கைத்தட்டலும் பாராட்டும் நிறைய கிடைத்தது. அதன் பிறகு தேவா மற்றும் சித்ரா வீட்டுக்கு வந்து அவர்களுடைய மொட்டை மாடியில் அமர்ந்து சந்தோஷமாக உணவு அருந்தி அந்த சந்தோஷமான நாட்களை கடந்தார்கள்.